நம்ம தமிழக அரசியலில் நடந்த இரண்டு மிகப்பெரிய தேர்தல்கள், நான் சொல்கிறது nineteen sixty seven and nineteen seventy seven, அது மாதிரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸும் அமைய போகுது.
தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கான களம் சூடு பிடித்திருக்கும் நிலையில் அரசியல் கட்சிகள் தேர்தல் பணிகளில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றன. இரண்டு பெரும் திராவிட கட்சிகளை தாண்டி இந்த முறை விஜய் தேர்தல் களத்தை சந்திக்க இருக்கிறார். செப்டம்பர் முதல் வாரம் முதல் டிசம்பர் வரை சூறாவளி சுற்றுப்பயணம் நடத்த இருக்கும் விஜய், கடந்த சில தினங்களுக்கு முன்னர் தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்டமைப்பை வலுப்படுத்தும் வகையில் சார்பு அணிகள் உருவாக்கப்பட்டு அதற்கான புதிய பொறுப்பாளர்கள் நியமனம் செய்யப்பட்டனர். இந்நிலையில் இன்று நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் பிரத்யேக உறுப்பினர் சேர்க்கைக்கான செயலி அறிமுக விழாவில் பேசிய அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த், சுமார் இரண்டு லட்சம் பேர் இனி ஒருங்கிணைந்து தமிழகம் முழுக்க பணியாற்ற இருப்பதாக தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தின் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா பேசியபோது, இதுவரை ஆண்ட, தற்போது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள் தமிழக வெற்றிக் கழகத்தை பார்த்து கட்டமைப்பு இருக்கிறதா என்று கேள்வி கேட்கிறார்கள். இரண்டு கோடி உறுப்பினர்களை இணைப்பதுதான் நம்முடைய இலக்கு. நாம் ஏற்கனவே தொடங்கிய உறுப்பினர் சேர்க்கையில் எழுபது லட்சம் பேர் இணைந்த போது வெப்சைட்டே முடங்கியது. இப்போது அதை அப்டேட் செய்திருக்கிறோம். அதில் ஒரு நொடியில் பதினெட்டாயிரம் பேர் இணையக்கூடிய வகையில் வெப்சைட் அப்டேட் செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு குடும்பத்தில் ஒரு தொலைபேசி எண்ணை வைத்து ஐந்து பேர் இணையலாம். My TVK செயலியில் அறுபத்தொன்பது ஆயிரத்துக்கும் அதிகமான பூத் கமிட்டி உறுப்பினர்கள் முதலில் இணைவார்கள். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் நேரடியாக மாவட்ட செயலாளர்களிடம், பூத் கமிட்டி உறுப்பினர்களிடம் பேசுவார். ஒவ்வொரு பகுதியில் நடக்கக்கூடிய போராட்டம், உறுப்பினர் சேர்க்கை குறித்த அனைத்து பணிகளையும் கண்காணிப்பார். இரண்டு கோடி உறுப்பினர்கள் என்பது இலக்காக இருந்தாலும் எட்டு கோடி பேர் இருக்கக்கூடிய தமிழகத்தில் ஐந்து கோடி பேரை இணைப்பதுதான் நம்முடைய குறிக்கோள். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதியில் இருந்து மக்கள் நேரடியாக my TVK செயலியில் சேர முடியும். ஐபோன் பயன்படுத்துபவர்கள் செப்டம்பரில் இருந்து சேரலாம் என ஆதவ் அர்ஜுனா தெரிவித்தார்.